வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமாள். நாம் வணங்கும் ஸ்ரீ ஆதிபராசக்தி அன்னை ஸ்ரீ காளி தேவி ஏன் சுடுகாட்டில் நிர்வாண கோலத்தின் காட்சியளிக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? அதாவது காளி தேவி சுடுகாட்டில் நிர்வாண கோலமாக காட்சியளிக்க காரணம் என்னன்னா, இந்த உடல், இந்த மனிதன் என்னும் உடல், இதுக்கு தான் உறவுகள், பந்தம், சொந்தம், ஆசை, பற்று, இப்படி தேவை அனைத்தும் இந்த உடலுக்கு தான். இந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுக்களுக்கும் தன்னுடைய தேவைகளுக்காகவே ஓடும். இந்த உடலை விட்டு உயிர் பிரியும் பொழுது அது ஒளி வடிவில், அதாவது இந்த உடல் எனும் மாயை அதிலிருந்து விலகும் ஒளி அப்படி என்னும் அந்த உயிர் தான் நிர்வாணம் அப்படிங்கிற இந்த உயிர், உடல் என்னும் மாயையிலிருந்து விலகும் உயிர் ஒளி வடிவில் நிர்வாணமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையைத்தான் அன்னைக்கு காளி அப்படிங்கிற இந்த உடலை விட்டு பிரிந்த உயிர். அதனால தான் காளி தேவிக்கு காலுக்கு கீழே அந்த ஒளி உயிர் பிரிந்த பின் காளி காலுக்கு கீழே போகிற மாதிரியும், மனிதனுடைய மண்டை ஓடுகள் கபாலங்கள் அனைத்தும் காளி தேவியின் உடல் எங்கும் இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருப்போம். காரணம் என்னன்னா, இந்த உடல் அழிந்த பின் ஒளி என்னும் நிர்வாணம், அதாவது உயிர் என்னும் ஒளி நிர்வாணத்துடன் எந்த ஆசையும் தேவையும் மோகமும் பற்றும் இல்லாமல் என்னை வந்து சேரும் அப்படிங்கிறதுக்காக காளி தேவியை சுடுகாட்டில் நிர்வாண கோலத்தில் வடிவமைப்பிருப்பாங்க நம்ம முன்னோர்.